செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். சூறாவளி மழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், நாளை எங்கெங்கெல்லாம் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தீவிர கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தஞ்சை மற்றும் அரியலூர், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய தூறல் மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக மேலும் தமிழகத்தில் படிப்படியாக கனமழையின் தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்து கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று உருவாகி இருக்கின்ற சூழலில் தற்பொழுது அது படிப்படியாக அதிகரித்து தமிழகத்தை நோக்கி நகரும். அதாவது பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா மழையின் பாதிப்பு இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் படிப்படியாக கனமழை அதிகரிக்கும். மேலும் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் இல்லைனாலும் நாளைக்கு இதே போன்று இருக்காது. நாளை இன்னும் தீவிரமாக மழை பொழிவு இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெளிவாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய மாணவ செல்வங்கள் மழை வரலன்னு தான் சொல்றீங்க. ஆனாலும் மழை இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருந்தாலும் நாளை அதி தீவிர மழை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனல் புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. Okay students, thank you for வாட்சிங் this video.